புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கு இந்தியா ஆதரவு வழங்கும். ஹரிணியுடனான சந்திப்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. மீனவர் விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இரு நாடுகளின் பகிரப்பட்ட வளர்ச்சி பயணத்தில் கூட்டாக இணைந்து பணியாற்றுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியிருக்கின்றார். இலங்கையின் தனித்துவமான டிஜிட்டல் துறை முயற்சியை முன்னெடுப்பதற்கும் டிஜிட்டல் நிர்வாகத்தை வலுப்படுத்துவதற்கும் அனுராதபுரத்தில் உள்ள புனித நகர வளாகத்தின் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாகவும் அவர் உறுதிமொழி வழங்கியிருக்கிறார். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று வெள்ளிக்கிழமை புதுடில்லியில் சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்த இருதரப்பு சந்திப்பின் போது இலங்கையின் கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் மேம்பாட்டு முன்னுரிமைகள் குறித்து கவனம் செலுத்தி இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் இந்தியாவுக்கு விஜயம் செய்த பிரதமர் ஹரிணி அமரசூரியவை இந்திய பிரதமர் இதன் போது வரவேற்றார். அத்தோடு சிறப்பு மாநாட்டில் கலந்து கொண்டமைக்கும் தனது பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த இருதரப்பு உறவுகளுக்கும் இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் பன்முக கூட்டாண்மைக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கிறது எனவும் இந்திய பிரதமர் இதன் போது தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் மேலும் பல விடயங்களையும் அங்கு தெரிவித்திருக்கின்றார். புதுமையான கல்வி நடைமுறைகளை கவனிக்க ஓர் அர்த்தமுள்ள வாய்ப்பாக டெல்லியில் உள்ள ஒரு மாதிரி பாடசாலைக்கு சென்றதன் சிறப்பம்சங்களையும் அதே போல் அனுபவங்களையும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்திய பிரதமரோடு பகிர்ந்து கொண்டார். இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்த நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவளிப்பதாக இந்திய பிரதமர் இதன் போது குறிப்பிட்டிருக்கின்றார். இளைஞர்கள், குறிப்பாக பாடசாலை கல்வியை இடையில் நிறுத்தியவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை நிவர்த்தி செய்து ஆண் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சமூக பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்ய வேண்டியதன் அதிகரித்து வரும் தேவையை வலியுறுத்தி அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் சமத்துவமான கல்வி முறையை உருவாக்குவதற்கான இலங்கையின் தொடர்ச்சியான முயற்சிகளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் இதன் போது பகிர்ந்து கொண்டார். இரு நாடுகளிலும் உள்ள மீனவர்களின் நலன் தொடர்பான விடயங்கள் மற்றும் பாதுகாப்பு குறித்து இதன் போது விசேட கவனம் செலுத்தி இரு தலைவர்களும் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். மேலும் இரு தரப்பிலும் உள்ள மீனவர்கள் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பையும் பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இங்கு வலியுறுத்தியிருக்கின்றார். இரு நாடுகளின் பகிரப்பட்ட வளர்ச்சி பயணத்தில் கூட்டாக இணைந்து பணியாற்றுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை வலியுறுத்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையின் தனித்துவமான டிஜிட்டல் துறை முயற்சியை முன்னெடுப்பதற்கு டிஜிட்டல் நிர்வாகத்தை வலுப்படுத்துவதற்கும் அனுராதபுரத்தில் உள்ள புனித நகர வளாகத்தில் வளர்ச்சிக்கும் இந்தியா தொடர்ச்சியாக ஆதரவை வழங்குவதாகவும் உறுதியளித்தார். தீபாவளி பண்டிகையின் புனிதமான காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அன்பான வாழ்த்துக்களை பிரதமர் மோடிக்கு தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் அமரசூரிய இதன் போது குறிப்பிட்டிருக்கின்றார். பிரதமர் அருணியுடனான சந்திப்பு தொடர்பில் இந்திய பிரதமர் தனது உத்தியோகபூர்வ ஸ்தலத்தில் இவ்வாறு பதிவிட்டிருக்கின்றார். அதில் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கல்வி, பெண்கள் அதிகாரமளித்தல், புதுமை, மேம்பாட்டு ஒத்துழைப்பு மற்றும் நமது மீனவர்களின் நலன் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து கலந்துரையாடினேன். நெருங்கிய அண்டை நாடுகளாக நமது இரு நாட்டு மக்களின் செழிப்புகளும் பகிரப்பட்ட பிராந்தியங்களும் தமது ஒத்துழைப்பு மிகுந்த முக்கியத்துவத்தை வாய்ந்த முக்கியம் வாய்ந்த விடயமாக இருக்கிறது. எனவே இரு நாடுகளின் உறவும் மேலும் வலுப்பெற வேண்டும் என்று தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை காணலாம். எனவே இந்திய பிரதமரையும் பிரதமர் அவர்கள் சந்தித்து முக்கியமான பல விடயங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.